அதாவது தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாலேயே தொடர்ந்து 30 வருடங்களாக நம்பர் 1 இயக்குனராக இருந்தவர் தான் பிரம்மாண்ட இயக்குனர் shankar. அவருடைய முதல் படமான ஜென்டில்மேன் ஆகட்டும், காதலன், இந்தியன், ஜீன்ஸ், பாய்ஸ், முதல்வன், அன்னியன், சிவாஜி, எந்திரன் எல்லாமே பிரம்மாண்டமான வெற்றி படங்கள் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்தவர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால மாற்றம் நடந்தது. அவர் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் மறைந்தவுடன் அப்படியே லேசாக shankar சறுக்குனார். ரீமேக்கே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் நண்பன் ரீமேக் பண்ணார். அதுக்கப்புறம் ஐ எடுத்தார். ஐ ரொம்ப ஒரு அதர பழசான கதை. அதுக்கப்புறம் வந்து 2.0 அதுவும் பெருசாக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அவருடைய indian 2 மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆனங்காட்டி தான் shankar அவர்கள் வந்து உண்மையாலுமே வந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற குரல்லாம் வந்துச்சு. இந்த நேரத்தில் அவருடைய game changer படமும் ரிலீஸ் ஆனதால் பார்த்த எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, shankar வந்து அவுடேட் ஆகிட்டாரு, ஸோ கண்டிப்பாக அவர் வந்து தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன ஏன் அவுடேட் ஆகிட்டார்னா, அதே மாதிரியே சாங்ஸு, அதே மாதிரியே பெயிண்ட் அடிக்கிறது, அதே மாதிரியே பிரம்மாண்டங்கிற பேரில் வந்து 1000 பேர்த்த 2000 பேர்த்த ஆட விடுறது, இதெல்லாம் புளிச்சு போயிடுச்சுங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ரசிகர்கள்லாம் புலம்பிகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம sundar c இயக்கத்தில் விஷால், சந்தானம், anjali, வரலட்சுமி எல்லாரும் நடித்த மதகஜராஜா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 12 வருடம் லேட்டாக ரிலீஸ் ஆன ஒரு படம் இப்போது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. வசூலில் சக்க போர்டு போட்டுட்டு இருக்கு. எல்லாருமே அந்த படத்தை பற்றி பாசிட்டிவாக கொண்டாடுறாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மதகராஜா வந்து எப்படி இருக்குது, ஆனால் shankar ஏன் அப்படி அவுட் ஆயிட்டாரு அப்படின்னு திரும்ப சொல்ல கடுப்பான shankar ரசிகர்களும் நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏயா shankar இப்போ எடுத்த game changer உங்களுக்கு அவுட் டேட்டடாக இருக்குது அப்படின்னா 12 வருஷம் கழிச்சு மதகஜராஜா ரிலீஸுக்கு அதை வந்து சூப்பர்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கேள்வி கேட்குற மாதிரியும் நிறையா மீம்ஸும் பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், game changer அவுட் டேட்டடான ஒரு படமா, இல்லை மதகஜராஜா அவுட் டேட்டடான ஒரு படமா, இல்லை அவுட் டேட்டடோ கரண்ட் சப்ஜெக்டோ இப்போ இருக்க ட்ரெண்டோ அது மேட்டர் கிடையாதுங்க. எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும், எங்களுக்கு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், அப்படி ஒரு படமாக தான் நாங்கள் ரசிப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்த ரெண்டு படங்களில் எது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.